இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்ம உலகத்தில் அநேக காரியத்தில் நம்ம வாழ்ந்திருப்போம், அநேக இஷ்ட சுகபோகத்தில் நம்ம வாழ்ந்திருப்போம். சரியா? அப்போ அந்த டைம்ல ஆண்டவர் நம்ம என்ன பண்ணிருக்கிறாருன்னு சொன்னா, முன் குறித்து இப்போ நம்மளை அழைத்திருக்கிறார். இப்போ நம்மளை அழைத்திருக்கிறார். நெக்ஸ்ட் அவர் நம்ம என்ன செய்ய அவர் தீர்மானம் பண்ணிருக்கிறாருன்னு சொன்னா, நீதிமானா மாத்தணும். நீதிமானா மாத்தணும். நீதிமானா எத்தனை பேர்லாம் நீதிமானா மாத்தணும்னு மாறணும்னு ஆசைப்படுறீங்க? சரி, ஓகே. அப்போ ஆண்டவருடைய அடுத்த ஸ்டெப் நம்முடைய வாழ்க்கையில் என்னன்னு சொன்னா, உன்னை நீதிமானா மாத்தணும், நல்லவனா மாத்தணும், நல்லவனா உன்னை கிரியேட் பண்ணணும். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொல்லிட்டார், நீ நேர்த்தெரு என்னும் ஒரு தெருவுக்கு போ, அந்த இடத்துல உன் கண் ஒருவன் உனக்காக ஜெபிப்பான், அவன் கண்ணு அப்பொழுதுதான் உன் கண்ணு திறக்கப்படும். அப்ப கண்ணு திறந்த உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவன் பாவத்தினுடைய வழி மாறி, பாவத்திற்குரிய வழிகள் மறைந்து, பாவத்திற்குரிய கண்கள் மூடப்பட்டு பரிசுத்தத்தின் கண்கள் அவனுக்கு திறக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. அதுக்கப்புறம்.